ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ அங்கே சிந்து வராங்க. சிந்து வந்ததுமே சொல்கிறாங்க, தனாவுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து விளையாடுறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நினச்சி எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, கண்டிப்பாக இதில் நீதாம்மா ஜெயிச்சுட்டு வருவ அப்படின்னு சொல்லவும் தனாவும் வந்து தன்னுடைய அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்போ வந்து மணி சொல்கிறாங்க, தனா மட்டும் இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டானா தனா என்ன கேட்டாலும் அவங்க அப்பா செய்து கொடுப்பாரு அப்படின்னு மணி சொல்லவும் இதை கேட்டதுமே தனா மனசுக்குள்ளே வந்து கதிரை பற்றி நான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டோம்னா கதிர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட நான் கேட்பேன், கண்டிப்பாக அப்பாவும் ஒத்துக்கிடுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, தனா கண்டிப்பாக அந்த போட்டியில் நீ ஜெயிச்சுட்டு வருவோமா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே தனா வந்து அவங்க அம்மா காலிலையும் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து தனாவுக்கு அவங்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து அவங்க சிந்து கூட அவங்க கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தியை வந்து திரும்பவும் மாயா வந்து மிஸ் பண்ணியிருந்தாங்க. கார்த்தி வந்து மாயா பார்த்ததுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓஹோ நம்மளை பிடிச்சு கொடுக்கறதுக்காக தான் இவன் இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவ எப்படி இங்கே வந்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மேனேஜர்கிட்ட கேட்கும்போது மேனேஜர் சொல்கிறாங்க, ஆமாம் இவ புதுசாக வந்து நாங்கள் இவங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது இவ வேற யாரும் கிடையாது, என்ன நோட்டம் விட்டுறதுக்காக தான் இவ இங்கேயே வேலைக்கு சேர்ந்துருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே இவளை வேலையை விட்டு தூக்குங்க அப்படிங்கும்போது நான் உடனே வேலையை விட்டு தூக்கிட்டாக்கி அப்போ நம்ம மேலே சந்தேகம் வராதா அப்படின்னு மேனேஜர் சொல்லும் போது, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான், ஆனால் இவ அங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ரொம்பவே ரிஸ்க்கு தான் அப்படிங்கும்போது சரி நான் அதை பார்த்துக்கிட்டுதேன், ஆனால் வந்து இவ இங்கே வேலை செய்கிறத வந்து நீ வந்து காட்டிக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாயா வந்து அதை பற்றியே யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கார்த்தியை வந்து அந்த ஹோட்டலில் தான் இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சுது. ஆனால் அந்த மேனேஜர் வந்து கார்த்திக்கு உடந்தையாக இருக்கிறனால தான் நம்மளால் எதுவுமே பக்கத்தில் நெருங்க முடியல. இப்போ என்ன பண்ணலாம், அந்த மேனேஜர் அங்கே இருக்கிற வரைக்கும் கார்த்திக் வந்து சேஃப்டியாக தான் அவர் வச்சிருப்பாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அதே யோசனையில் இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஜானகி வராங்க. அப்போ மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா என்னாச்சு அப்படிங்கும்போது, பெரியம்மா அந்த கார்த்தி இருக்கிற இடம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற மாயா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா பெரியம்மா அந்த ஹோட்டலில் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ நீ உடனே குருவரன்கிட்ட சொல்ல வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, இப்போ குரு சார் வேற ஊர்ல இல்லையா, அவர் வெளியூர் போயிருக்கிறாரு, இன்னும் வரதுக்கு ஒரு நாள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாரு, ஏதோ அர்ஜென்டான ஒர்க்கிங் போலுக்கு, அதனாலதான் அவர் வெளியூருக்கு போயிருக்கிறாரு. ஆனா அது வரைக்கும் நான் எப்படியாவது இவனை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அவனுக்கும் நாங்கள் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு மாயா, அவன் வந்து உன்னை பார்த்தனால கண்டிப்பாக அந்த ஹோட்டல்ல இருந்து அவன் அங்கேருந்து போகிறது வழியை தான் பாப்பா அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே. கார்த்தியை நம்ம வந்து நம்ம கஸ்டடியில் இருந்தும் அவனை கையங்குளமாக பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ரகுராம் வராங்க. ரகுராம் வந்து பார்க்கும்போது ஜானகியும் மாயாவும் ரெண்டு பேரும் ரொம்பவே வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரகுராமுக்கு சந்தேகம் வருது. என்னது இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் வந்து மறைஞ்சிருக்குது, ஆனா அது என்னன்னு கேட்டா ஜானகி நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா, ஆனா ஏதோ ஒரு விஷயத்தை இவங்களுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, அது என்னன்னு சொல்லி நம்ம ஜானகிட்ட எவ்வளவு தூரம் கேட்டு பார்த்துட்டோம், ஆனா எதுக்காக இப்படி மறைக்கிறாங்கன்னு தான் நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு ரகுராம் வந்து மாயாவையும் ஜானகியும் வச்சு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க ரூமுக்குள்ள போகவும் அப்ப அங்க ஜானகி வராங்க. ஜானகி வந்ததுமே ரகுராம் வந்து ஜானகியை பக்கத்துல கூப்பிடவும் உடனே சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஜானகி நம்மளுக்கு கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆகிருக்குது. அந்த 25 வருஷத்துல நீ என்கிட்ட நீ எதுவுமே நீ மறைச்சது கிடையாது. அப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்குறோம். ஆனால் இப்போது தான் நம்மளுக்குள்ளே வந்து எப்போ நம்மகிட்ட வந்து நம்மளுக்குள்ள ஒரு மறைவுன்னு ஏற்பட ஆரம்பிச்சதோ அன்னையில இருந்தது நம்மளுக்குள்ள பிரச்சனையே வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் என்கிட்ட என்ன கேட்க வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஜானகி நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். அதனால நீ உண்மையை சொல்லு, என்ன நடக்குது, உனக்கும் மாயாவுக்கும் ஏதோ ஒரு ரகசியம் தெரிஞ்சிருக்குது, அந்த ரகசியம் வந்து எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மறைக்கிறீங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே, அது என்ன ரகசியம் என்று சொல்லு. நீ என் மேலே நம்பிக்கை வச்சது உண்மைன்னு சொன்னால் 25 வருஷம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்கிறது வாழ்க்கை உண்மைன்னு நினச்சேன்னா நீ என்கிட்ட எதையுமே நீ மறைக்காம நீ உண்மையை சொல்லு அப்படிங்கவும் அப்போ ஜானகி வந்து இது கேட்டதுமே அவங்க வந்து ஐயோ இவர் என்ன இந்த மாதிரிக்கு திடீர்னு கேட்குறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டமாக இருந்திருந்தாங்க. அப்போ என்ன ஜானகி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற, நீ என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனால் இப்போ மட்டும் ஏன் நீ கொஞ்ச நாளாவே என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கும்போது அப்போ ஜானகி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எப்படிங்க நான் அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்ல முடியும், தனாவை பற்றினே இப்படி ஒரு வீடியோ வந்து கார்த்திகிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொன்னோம்னா நீங்கள் எப்படி தாங்கிப்பீங்க, கண்டிப்பாக உங்களால் தாங்கிக்க முடியாது. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுவும் தான் பெத்த பொண்ணுக்கு மேலே இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோ இருக்குது, அதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணின விஷயம், ரெண்டு பேரும் ஒரு நாள் நைட்டு வந்து தனியாக தங்கியிருக்காங்க, இது எல்லா விஷயத்தையும் நான் சொன்னோம்னா உங்களால் தாங்கிக்கவே முடியாதுங்க. உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி மனசுக்குள்ளே நினைக்கவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, நீ உண்மையை சொல்லு, மாயாவை பற்றி எனக்கு தெரியும், எனக்கு மாயாவை இப்போ தான் பிடிக்காம போச்சுது, அதுக்கு காரணம் கூட இந்த கல்யாணம் தான். ஆனால் மாயா வந்து ஒரு முடிவு எடுத்தாக்கி கண்டிப்பாக வந்து அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் கேட்கறதுக்கு நீங்கள் வந்து அந்த ரகசியத்தை எதையும் ஒன்று மறைக்கிறனால தான் எனக்கு உங்கள் ரெண்டு ஒரு மேலேயும் எனக்கு கோபம் வருது, அதனால தான் நான் கேட்குறேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், அது என்ன பிரச்சனைன்னு சொன்னாக்கி கண்டிப்பாக என்னால் தீர்க்க முடியும், தீர்க்க முடியுமான்னு நான் பார்க்குறேன், ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட முடியும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து ஜானகிக்கு வந்து ரகுராமல ஒரு நம்பிக்கை வருது. இவர் சொல்றது கூட உண்மைதான், நம்ம இவர்கிட்ட உண்மையை சொல்லிட்டோம்னா அந்த ஒரு நாள் பிரச்சனையோட முடிஞ்சிரும். அப்படி நம்ம சொல்லாமல் மறைக்க மறைக்க தான் இந்த பிரச்சனை வந்து அடுத்தடுத்து பெரிய லெவலில் போய்கிட்டே இருக்குது. நம்ம கார்த்தி எப்படியாவது கண்டுபிடிச்சி இவர் முன்னாடி கொண்டு நிறுத்தலாம்னு நினச்சோம். ஆனால் கார்த்தியும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இவர்கிட்ட எல்லா பிரச்சனையும் நம்ம சொல்லிடலாமா? ஆனால் மாயா நம்மகிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவள் சத்திய வரம் வாங்கியிருக்கிறாளே, இவர்கிட்ட சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து கேட்டு வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க, நீ சொல்லு ஜானகி, என்ன விஷயம்னாலும் சரிதான், என்னால் தாங்கிக்க முடியும், அதுக்கு ஒரு தீர்வும் நம்ம முடிச்சு காணறலாம், அதனால உண்மையை சொல்லு அப்படிங்கும் போது ஜானகி உண்மையை சொல்றதுக்காக வாராங்க. கரெக்டாக பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு மாயா வந்து தடுத்து நிறுத்திடுதாங்க. பெரியம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து அவங்க மாயா என்ன மாயா அப்படின்னு கேட்குறாங்க. பெரியம்மா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க வந்து ரகுராம் கிட்ட கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு வாராங்க. அப்போ மாயா சொல்லு அப்படிங்கும்போது, என்ன பெரியம்மா பெரியப்பா கிட்ட போய் விஷயத்த சொல்ல போறீங்களா, அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அவருக்கு தனாவை பற்றி விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவரால் தாங்கிக்க முடியாது, அதுக்கப்புறமா அவருடைய கதையும் முடிஞ்சிரும், அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, இல்லை மாயா அவர்கிட்ட சொன்னாக்காவது இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும்ல, அதனால தான் நான் நினச்சேன் அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா கண்டிப்பாக பிரச்சனை முடியாது, பிரச்சனை வந்து அப்போந்தான் இன்னும் பெருசாகும், நான் சொல்கிறத கேளுங்க, கார்த்தியை கையங்குளமாக நம்ம பிடிக்கிற வரைக்கும் பெரியப்பா கிட்ட இந்த உண்மை எதுவுமே நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.